அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவில் தமிழ்நாடு என்ற மாநிலத்தில் அரியலூர் மாவட்டத்தில் உள்ள ஜெயங்கொண்ட சோழபுரம் நகரை சேர்ந்த புலவர் சி. பன்னீர்செல்வம் ஆகிய நான் திருக்குறள் இயக்கத்தை மக்களிடத்திலே கொண்டு செல்வதற்காக சில முயற்சிகளை கடந்த இருபது ஆண்டுகளாக செய்து வருகிறேன். குறிப்பாக நான் தமிழாசிரியராக பணியாற்றினாலும் பள்ளி பாடத்தை தாண்டி திருக்குறளை பற்றி எங்கும் பேசியதே இல்லை. ஆனால் மலையாள மொழி பேசுகிற கேரள மாநிலத்தில் சிவானந்தர் என்ற ஒரு தொழிலாளி திருவள்ளுவரை தெய்வமாக வணங்கி கிட்டத்தட்ட முப்பதனாயிரம் மக்களை திருக்குறள் வழியில் வாழ வைத்திருக்கிறார் என்ற செய்தியை நான் தினமணி இதழில் படித்தேன். அன்றிலிருந்து நான் நாம் என்ன செய்தோம் என்ற கேள்வியை எழுப்பி திருக்குறளை இன்னும் அதிகமான மக்களிடத்தில் கொண்டு செல்ல வேண்டும் என்ற ஆர்வத்தில் கடந்த இருபது ஆண்டுகளாக பணியாற்றி வருகிறேன். ஏறத்தாழ நான் திருக்குறள் பைத்தியம் என்றே அழைக்கப்படுகிறேன். அதுவும் குறிப்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய மைத்துனர் ராஜமூர்த்தி அவர்கள் என்னை எப்பொழுது பார்த்தாலும் இதோ ஒரு திருக்குறள் பைத்தியம் வருகிறது என்று சொல்லுவார். அந்த அளவிற்கு ஒரு விஷயத்தில், ஒரு செய்தியில் அதிக கவனமும் தீவிர எண்ணமும் கொண்டவர்களை நாம் பைத்தியம் என்று அழைப்போம். அந்த வகையில் நான் ஒரு திருக்குறள் பைத்தியம். நான் செய்து கொண்டிருக்கிற எல்லா பணிகளையும் இந்த காணொலியில் சொல்லவில்லை. திருவள்ளுவரை தெய்வமாக வழிபட்டு மக்களை மாற்ற முடியும் என்று சிவானந்தர் எடுத்துக்கொண்ட முயற்சியில் தமிழகத்தில் அப்படி யாரும் யோசிக்கவில்லை. அது ஒரு அறநூல், பாடநூல், ஒரு கவிஞரை போற்றுதல் என்ற வகையில்தான் திருவள்ளுவரை எல்லோரும் இன்னை இன்று வரையிலும் பார்க்கிறார்கள். ஆனால் ஒரு சிலர் மட்டும் ஆங்காங்கே திருக்குறளை பரப்புகிற முயற்சியில் அவரை தெய்வமாகவே வைத்து வணங்குகிறார்கள். ஒரு சில இடங்களில் மட்டும், அது மக்கள் இயக்கமாக இல்லை. குறிப்பாக மயிலாப்பூரில் திருவள்ளுவருக்கு கோயில் இருக்கிறது. தென்காசியில் திருவள்ளுவரை தெய்வமாக வழிபடுகிறார்கள். மற்ற எந்த இடத்திலும் அது இல்லை. ஆனாலும் அது வளர்ந்து இன்னும் மெரு மெருகேறி உலகை பரப்ப வேண்டும் என்ற நோக்கிலே இந்த பாடலை நான் எழுதினேன். அதை பாடுகிறேன். அது உலகம் முழுவதும் சென்றடைந்திருக்கிறது. இருந்தாலும் அடைய வேண்டிய இலக்கை அது அடையவில்லை என்பதனால் இந்த காணொலியின் மூலமாக மக்களுக்கு இந்த பாடலை பாடுகிறேன். வணக்கம்.
வள்ளுவ பொருளே வாழி, திருவள்ளுவன் பெயரே வாழி, துள்ளுவோமே தமிழ் பாடி, நாம் சொல்லுவோமே அவன் போற்றி. ஏன் பாடணும்? கல்வியும் கேள்வியும் கூறி அவன் கண்கள் திறந்தான் வாழி, செல்வமும் அறமும் சேர்த்து நாம் செய்திடுவோம் அவன் வாழ்த்து. செங்கோல் அரசினை காட்டி அவன் சென்ற வழிதான் போற்றி, எங்கும் பரப்புரை செய்வோம் நாம் எடுத்திடுவோம் அவன் கோவில். குழந்தையின் மழலையை கேட்டு அவன் குழலையும் யாழையும் மறந்தான். முழுதாய் அவனில் கரைந்து நாம் விழுதாயிருப்போம் பாரி. அறிவோடு அன்பையும் குழைத்து அவன் அளந்து தந்தான் குறளை. பொறி புலன் ஐந்திலும் புகுத்தி நாம் புது நெறி சமைப்போம் பாரி. விருந்தொடு மருந்தும் சொன்னான், அவன் வினை செயல் வகையும் சொன்னான். பொருந்திய வாழ்வை நடத்தி நாம் அருந்தவன் அவன் பின் செல்வோம். பணிவோடு பண்பையும் இணைத்து அவன் அணிகலன் செய்தான் கண்டோ. கனிவுடன் அவன் புகழ் பரவ நாம் நாம் கனிவோடு அவன் காலம் கருதாது உழைப்போம். இன்சொல்லும் ஈகையும் நிறைந்தால் அவன் வென்றிடும் வாழ்க்கை என்றான். நன்றியாய் வள்ளுவன் வழியில் நாம் நடந்தே இணைவோம் வாரே. காலமும் இடமும் அறிந்து அவன் காத்திரு கொக்கென சொன்னான். ஞாலம் முழுவதும் அவன் பேர் நாம் நவின்றிட செய்வோம் வாரி. உழவையும் மழையையும் உயர்த்தி அவன் உயிர் தொழில் இவையென சொன்னான். ஒழுக்கமும் விழுப்பமும் சேர்த்து நாம் வாழ்த்துவோம் வாரி ஒன்றாய். வள்ளுவ பொருளே வாழி, திருவள்ளுவன் பெயரே வாழி, துள்ளுவோமே தமிழ் பாடி நாம் சொல்லுவோமே அவன் போற்றி.
இந்த பாடல் உலகம் முழுவதும் லண்டனில் உள்ள அமைப்பு மூலமாக கூட பரப்பப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் அது இன்னும் அதிகமாக மக்கள் மத்தியில் செல்ல வேண்டும். இதை போல இன்னும் பல பாடல்களை என்னால் எழுத முடியும் என்றாலும் இந்த ஒரு பாடல் அனைத்து திருக்குறள் மன்றங்களிலும் திருக்குறள் சபைகளிலும், ஏன் குறிப்பாக பள்ளிகளில் கூட பாடப்பட வேண்டும் என்ற என்னுடைய வேண்டுகோளை வைத்து நிறைவு செய்கிறேன். வணக்கம், நன்றி.